சற்று முன் திமுகவில் இணைந்த செம்மலை ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி அதிர்ச்சியில் அதிமுகவினர் ஏற்கனவே அதிமுகவின் முக்கிய புள்ளிகள் திமுகவில் இணைந்து வருவது சலசலப்பை ஏற்படுத்தி வந்த நிலையில் திடீரென முக்கிய புள்ளியான செம்மலை திமுகவில் இணைந்திருப்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டு வருகிறது இது எடப்பாடிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி உள்ளது சமீபத்தில் அதிமுகவின் முக்கிய இஸ்லாமிய முகங்களில் ஒருவரான அன்வர் ராஜா திமுகவில் இணைந்தது தமிழக அரசியல் களத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது இந்த நிகழ்வை தொடர்ந்து அதிமுகவிலிருந்து இன்னொரு முக்கிய புள்ளியும் விரைவில் திமுகவில் இணைய வாய்ப்புள்ளதாக தகவல்கள் முதலில் வெளியானது அதாவது அதிமுகவில் அமைப்பு செயலாளராகவும் அடிப்படை உறுப்பினராகவும் காலம் அன்வர் ராஜா செயல்பட்டார் இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியிலிருந்து அதிமுக சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழக அரசின் தொழிலாளர் நலத்துறை அமைச்சராகவும் பணியாற்றினார் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பதவி வகித்தார் அந்த வகையில் அன்வர் ராஜாவின் விலக்குலுக்கு பிறகு அதிமுகவிலிருந்து மற்றொரு முக்கிய பிரமுகர் திமுகவில் இணையப் போவதாக அரசியல் வட்டாரங்களில் பேச்சுக்கள் அடிபட்டது அவர் கொங்கு சேர்ந்தவர் என்று சிலர் கூட வேறு சிலர் அவர் சேர்ந்தவர் என்று தெரிவிக்கின்றனர் சுமார் ஐந்தாயிரம் ஆதரவாளர்களுடன் அவர் திமுகவில் இணையப் போவதாக தகவல்கள் தெரிவித்தும் வருகின்றனர் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு திமுக சார்பில் போட்டியிட வாய்ப்புகள் வழங்கப்படவும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது மேலும் தேர்தலுக்கு முன்னர் அரசியல் தலைவர்கள் கட்சிகளை மாற்றுவது வழக்கமான ஒன்றுதான் என அரசியல் நோக்கர்கள் கருத்துக்களை தெரிவிக்கும் வருகின்றனர் வெற்றி பெறக்கூடிய கட்சிக்கு ஆதரவளிப்பது அல்லது ஆளும் கட்சியுடன் இணைவது போன்ற நிகழ்வுகள் அரசியலில் இயல்பான ஒன்று என அவர்கள் குறிப்பிட்டும் வருகின்றனர் திமுகவில் இணைய இருக்கும் அந்த அடுத்த முக்கிய பிரமுகர் யார் என்பது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளிவாகும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வந்தது இதனை உறுதிப்படுத்தும் விதமாகத்தான் அதிமுக முன்னாள் எம்எல்ஏ கார்த்திக் தொண்டேமான் இன்று திமுகவில் இணைந்துள்ளார் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இன்று திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு ஸ்டாலினை நேரில் சந்தித்து தன்னை திமுகவில் இணைத்துக் கொண்டார் மேலும் திமுகவில் இணைந்த பிறகு அவர் அளித்த பேட்டியில் அதிமுக கட்சி போகின்ற போக்கே சரியில்லை என்றும் அதிமுகவில் மதவாதத்தை ஊக்குவிக்கும் வகையில் செயல்பட்டு வருகின்றனர் என்பதாலும் அந்த கட்சியிலிருந்து விலகி திமுகவில் இணைந்துள்ளதாக கார்த்திக் தொண்டேமான் கூறினார் இது தொடர்பாக அவர் செய்தியாளர்களை சந்தித்து கூடியதாவது தமிழகத்தில் மதவாத சக்திகள் தலை தூக்கக்கூடாது கூடாது என்ற நோக்கத்துடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நல்லாட்சியில் தமிழகம் நன்றாக வளர்ந்து கொண்டிருக்கிறது நான் அதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்துக் கட்சி பணிகளையும் மாவட்ட கழகத்தில் இணைந்து நிச்சயமாக செய்ய தயாராக இருக்கிறேன் என்று உறுதி கூடுகிறேன் என்றார் அப்போதுதான் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த கார்த்திக் தொண்டேமான் அதிமுக மதவாத சக்தி கட்சிகளுக்கு உறுதுணையாக போகிறார்கள் அது எனக்கு பிடிக்கவில்லை அவர்களது செயல்பாடுகளும் சரியில்லை கட்சி போகின்ற போக்கே சரியில்லை இதனால் தான் திமுகவில் இணைந்தேன் என்றார் அது மட்டுமில்லாமல் அன்வர் ராஜாவுக்குப் பிறகு அடுத்ததாக அதிமுகவின் முக்கிய புள்ளி ஒருவர் திமுகவில் இணைவதாக கடந்த ஒரு மாதமாகவே சமூக வலைதளங்களில் தகவல்கள் கசிந்து வந்தது ஆனால் அந்த முக்கிய புள்ளி குறித்த தகவல் எதுவுமே வெளிவராமலே இருந்து வந்தது தற்போது அனைவருக்கும் அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் செம்மலை திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் சம்மதம் தெரிவித்திருக்கிறார் மேலும் விரைவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து செம்மலை திமுகவில் இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களையே பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது